பிரமோஷனுக்கு மூன்று லட்சம் கொடுத்தா வருவேன் கண்டிஷன் போட்ட நடிகை. அறிமுக இயக்குனர் ஸ்ரீவெற்றி இயக்கத்தில் நாற்கரப்போர் என்ற படம் உருவாகியுள்ளது. வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ள இப்படத்தில் கதாநாயகியாக பனிரெண்டு வயது சிறுவனுக்கு அம்மாவாக நடிகை அபர்ணதி நடித்துள்ளார். இப்படத்தின் ட்ரெய்லர் லான்ச் நிகழ்ச்சி சமீபத்தில் நடந்துள்ளது. பல முன்னணி நட்சத்திரங்களும் படத்தில் நடித்தவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிலையில் நாயகி அபர்ணதி மட்டும் பங்கேற்கவில்லை. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி நடிகை அபர்ணதியை பற்றிய குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறார். அபர்ணதிக்கு படத்தின் தயாரிப்பாளர் பிரமோஷனுக்கு போன் செய்து வர கூப்பிட்டு இருக்கிறார். ஆனால் அவங்க நான் வரமாட்டேன், எனக்கு பிரமோஷனுக்கு தனியா காசு கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறாராம் அபர்ணதி. இந்த விஷயத்தை தயாரிப்பாளர் என்னிடம் சொல்ல நானும் அபர்ணதிக்கு கால் செய்து பேசினேன். வர முடியாதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு கண்டிஷனும் வச்சாங்க. நான் ஸ்டேஜ்ல யார் பக்கத்தில் உட்கார வேண்டும் என்ற அளவிற்கு கண்டிஷன் போட்டாங்க. எனக்கு சமமானவர்கள் தான் உட்கார வேண்டும் என்று சொன்னதும் எனக்கு பயங்கர கோபமாகிவிட்டது. பின் நடிகர் சங்கத்தில் புகார் கொடுங்கன்னு சொன்னேன். அதற்கு அவர் நான் நடிகர் சங்கத்திலேயே இல்லைன்னு சொல்லிவிட்டார். கடைசியில் வருவீங்களா இல்லையா என்று கேட்டேன். மூன்று லட்சம் கொடுத்தால் வருவேன், இல்லைனா வரமாட்டேன் என்று சொன்னார். உங்களுக்கு மூன்று லட்சம் கொடுக்கிறதுக்கு வேற எதுக்காவது பயன்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டேன். பின் மூன்று நாட்கள் கழித்து நான் யார் என்று தெரியாமல் பேசியதாகவும் நான் வருகிறேன் என்றும் சொன்னார். இப்போது அவர் வரவில்லை. அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சொன்னார்களாம். அவுட் ஆஃப் ஸ்டேஷனிலேயே இருக்கட்டும், உள்ளே வர வேண்டாம், தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே வேண்டாம் என்று சுரேஷ் காமாட்சி ஓபனாக பேசியிருக்கிறார்.